ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், செப்டம்பர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியான கன்னி ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் இந்த மாதம் உங்களுக்கு உச்சம் அடைகிறாப்புல. அதாவது 17ஆம் தேதி வரையுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம வீட்டில் இருக்கிறாப்புல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் புதன் வந்து 23ஆம் தேதி வரையும் சிம்ம வீட்லையும், 23ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் உச்சம் அடைகிறாப்புல புதன் ஆட்சி வீட்டில். சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் சிம்ம வீட்லையும், 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கன்னி வீட்லேயும் வராப்புல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி வரையும் கன்னி வீட்டில் வந்து நீசம் அடைகிறாப்புல. குடும்பஸ்தானாதிபதி 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் வலுவாக இருக்கிறாரு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். அதே போல் ஜென்மத்தில் வந்து கேது பகவான் எப்போதும் போல இருக்கிறாரு. ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏழாம் வீட்டில் வந்து ராகுவும், ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவானும் இருக்கிறாப்புல. பொதுவாக 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறாப்புல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும்பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இருக்கும். நீங்கள் உங்களுடைய உழைப்பை மற்றவங்க திருடிப்பாங்க, அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் எவ்வளோதான் உழைச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு பேரு புகழ் சம்பளம் அப்படிங்கிறது பெருசாக கிடைக்காது. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி என்ன வேலை பார்த்தீங்க, உங்களால் என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. வேண்டா வெறுப்புக்கு தான் பேசுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு ஒரு பேர் கிடைக்காத நிலை தான் ஏற்பட்டுட்டு இருக்குது இப்போதைக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வரும். சக ஊழியர்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரதா செய்யும். அப்படி இருக்கும்போது வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வேலையை விட்டு வெளியில அனுப்பக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்ர நிலையில இருக்கிறதால பகை உருவாகிட்டு தான் இருக்கும், புதிய எதிரிகள் உருவாகிட்டு தான் இருப்பாங்க, பிரச்சனைகள் வரதா செய்யும். முடிஞ்ச வரைக்கும் அதை பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது வேலை செய்கிற இடத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதனால வேலையை விட்டு வெளியில அனுப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லாம் வரும். அதனால வாலண்டிய பிரச்சனைகளும் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. இல்லை வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு மரியாதை இல்லை, எனக்கு வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் இந்த மாதம் புதன் வந்து உச்சமடைகிற காரணத்தால் புதிய வேலைக்கு, அதாவது வேற வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் வேற வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதை புதிதாக நம்ம வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் இந்த மாதம் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இந்த மாதத்தோடைய பிற்பகுதியில் முயற்சி பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி பண்ணுறவங்களும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் அரசு பணிக்கு முயற்சி பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீச நிலையில இருக்கிறதால 18ஆம் தேதி வரையும் தனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. எந்த அளவுக்கு நீங்கள் வருமானம் வந்தாலும் விரைய செலவுகள் தான் ஏற்படுமே தவிர பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான். எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவு பண்ணிடுவீங்க, விரைய செலவுகள் பண்ணிடுவீங்க, ஆடம்பர செலவுகள் பண்ணிடுவீங்க. பாக்கியஸ்தானாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீசம் அடையும் போது தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது, தந்தைக்கு மருத்துவ செலவுகள் பண்றது, இது போல விஷயங்கள் ஏற்படும். அந்த விஷயத்துல ஆரம்ப காலத்திலே மருத்துவரை அணுகி அது சரி செய்யறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு வரதான் செய்யும். இரண்டாவது பகுதியை பொறுத்த வரையும் அது சரியா போயிடும், பெரிய ஒரு பிரச்சனைகள் வராது. கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில நீங்க இருக்கீங்க. இருந்தாலும் ஜென்மத்துல கேது பகவான் உட்கார்றாப்புல குடும்பஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா நீசம் அடையும் போது அப்பப்ப கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் வரதான் செய்யும். அதை வந்து நீங்க சமாளிச்சு வந்துடுவீங்க, பிரச்சனைகள் இல்லை. திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா வலுவா திசை புத்தி இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில முயற்சி பண்ணுங்க. குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுவதால திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும், முயற்சி பண்ணுங்க. குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி பண்றவங்களா இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். பூர்வீக சொத்து, பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் நிலுவையில கேஸ் நடந்துட்டு இருக்கு, கோர்ட்ல வந்து வழக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு முயற்சி பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேப்பர், பேனா ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து, ஷேர் மார்க்கெட் இது மூலமான ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால புத்திசாலித்தனமா நீங்க செயல்படுவீங்க, புத்திசாலித்தனமா பேசுவீங்க, புத்திசாலித்தனமா நீங்க நடந்துப்பீங்க. அதனால நீதித்துறையா இருக்கட்டும், இல்லை அரசு அலுவலகங்கள் செல்ற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சின்ன கையெழுத்துக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் நான் வந்து அலைஞ்சிட்டு இருக்கேன், கண்டிப்பாக எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும், அரசு அலுவலகத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முயற்சி பண்ணீங்கன்னா கையெழுத்து அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இதுவே நான் லோனுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன், கடன் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முயற்சி பண்ணீங்கன்னா கடன் அப்படிங்கிறது கிடைக்கும், லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மண் சம்பந்தமான விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. அதாவது வீடு கட்டக்கூடிய சூழல்கள் இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு இருக்கு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ரிஜிஸ்டர் ஒர்க் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமான முறையில இருக்கிறதால சுப செலவு பண்ணக்கூடிய சூழலும் இருக்கிறதால அதுக்கு ஏற்ற மாதிரியான உங்க ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில காதல் தோல்வியில இழுபறியில செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இரண்டாவது பகுதியில மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதியதாக காதல் வளரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுப்பாலினத்தால் ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, மன உளைச்சல் ஏற்படுறது, பிறகு நீங்களும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். புதிய நண்பர்கள் விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க.
எதிர்பாலினத்தினரும் பார்த்து கவனமாக நடந்து கொள்வது நல்லது. கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கண் சம்பந்தமான விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது ஒத்த தலைவலியாக இருக்கட்டும், இல்லை தலைவலியாக இருக்கட்டும், இது போல விஷயங்கள் ஏற்படும். அதனால மருத்துவ விரய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது பார்த்து கவனமாக செல்வது ரொம்ப மிகவும் நல்லது. கன்னிராசிக்கார குடும்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து விரய செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. விவசாய பணிகளை செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாகவே இருக்குது. கடனை முடிந்தவரை குறையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. நல்ல லாபங்கள் பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு இருக்குது. அரசு பணியில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக செயல்படக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவாக இந்த மாதத்தை சொல்லலாம். இந்த கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் இந்த மாதம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் கோவில் வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல பெருமாள் கோவில் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு பலன்களை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம்.